உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் பதினேழு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். திரையோதசி திதி இன்னைக்கு காலை நாலு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்துக்கு தொடங்கி நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை ஏழு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். சித்திரை நட்சத்திரம் இன்னைக்கு காலை ஐந்து மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் வரை நீடிக்கும். பிரீதி யோகம் இன்று காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஆயுஷ்மான் யோகம் தொடங்கி நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை எட்டு மணி எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். இராகு காலம் காலை எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை. யமகண்டம் காலம் காலை பத்து மணி ஐம்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பதினொன்று நிமிடம் வரை குளிகை காலம். மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை துர்முகூர்த்தம். மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒன்று மணி பதினாறு நிமிடம் வரை. பின்னர் இரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை வர்ஜியம். இன்று பதினொன்று மணி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும் பிரம்மா முகூர்த்தம். காலை ஐந்து மணி பத்து நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை அபிஜித் முகூர்த்தம். மதியம் பதினொன்று ஐம்பது மணி முதல் பன்னிரண்டு முப்பத்து மூன்று மணி வரை அமிர்த காலம். இரவு ஒன்பது ஐம்பத்து ஒன்று மணி முதல் பதினொன்று முப்பத்தி எட்டு மணி வரை. இன்று முத்கர் ஆனந்தாதி யோகம் காலை ஐந்து மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சத்திர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பத்து ஆறு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம். சந்திர உதயம் காலை நான்கு மணி மூன்று நிமிடம். சந்திர அஸ்தமனம் மதியம் மூன்று மணி நாற்பத்து மூன்று நிமிடம். சூரியன் இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று மூன்று மணி முப்பத்து ஐந்து நிமிடம் பி எம் வரை கன்னி ராசியில், அதன் பிறகு துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். பதினேழாம் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்னைக்கு நீங்கள் சந்தோஷமும் திருப்தியுமான நாளை அனுபவிக்கப் போகிறீர்கள். ஆனால் அதனை முழுமையாக மகிழ்வதற்காக காலையில சிறிய நேரம் ஒதுக்கி முக்கியமான பணிகளை முடித்துக் கொள்வது உங்களை முன்னேற்றக்கூடியதாக இருக்கும். உங்க வேலைகளையும் குடும்ப நிகழ்ச்சிகளையும் நுண்ணறிவுடன் திட்டமிட்டு சமநிலைப்படுத்துங்கள். இதனால் பிறகு எந்தவித குழப்பமோ தவறான புரிதலோ ஏற்படாமல் இருக்கும். உங்கள் உணர்ச்சிகளையும் கவலைகளையும் தனியாக தள்ளி பதிப்பது அவசியமில்லை. நெருங்கிய குடும்பத்தினர் அல்லது நம்பிக்கையான நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வது, அவர்களின் ஆதரவும் வழிகாட்டுதலும் உங்கள் சக்தியாக இருக்கும். எதிர்பாராத பண வாய்ப்பு வந்தால் அது உங்கள் திட்டங்களை செயல்படுத்த உதவும். நாளின் அனுபவங்கள் கலந்த வட்டமானவையாக இருக்கும். சிலவற்றில் மகிழ்ச்சி, சிலவற்றில் சவால். ஆனால் ஒவ்வொரு முயற்சியும் உங்கள் சிந்தனை, முயற்சி மற்றும் தீர்மானத்தின் போல் வெற்றியடையும். ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்கள். சிறிய அறிகுறிகளை புறக்கணிக்காதீர்கள். இந்த வேலையை திருப்திகரமாகவும் பலனளிப்பதாகவும் இருக்கும். இதனால் மனமாறும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். மாதாந்திர சுகாதார பரிசோதனை செய்தல் கூட இன்று நன்மையாக இருக்கும். ஆன்மீகம் உங்கள் வாழ்க்கையின் அடையாளமாக திகழ்கிறது. அது பிரச்சனைகளை தீர்க்க வழிகாட்டுவதோடு உங்கள் சிந்தனைகளை உயர்த்தும் சக்தியையும் கொண்டுள்ளது. இன்று நீங்கள் எதிர்பாராத இனிய அதிர்ஷ்டங்களை சந்திக்கப் போகிறீர்கள். நீங்கள் யாரிடமாவது கடன் கேட்டு காத்திருந்திருந்தால் அவர்கள் தன்னிச்சையாக அந்த தொகையை திருப்பித் தரலாம். நாளின் சிறந்த செய்தி உங்கள் குடும்பத்திலும் மகிழ்ச்சியையும் உற்சாக சூழலையும் உருவாக்கும். இருப்பினும் உங்கள் மனதில் உள்ள சந்தோஷத்தை அங்கீகரித்து காதல் மற்றும் அனுபவங்கள் புதிய உற்சாக அனுபவங்களை நோக்கி உங்களை இழுத்துச் செல்லும் துணிச்சலான தீர்மானங்களும் தைரியமான முயற்சிகளும் உங்களுக்கு நேர்மறையான முடிவுகளையும் பயனுள்ள அனுபவங்களையும் வழங்கும். இன்னைக்கு உங்கள் நேரத்தை உங்கள் திறமை, பலம் மற்றும் ஆளுமை பண்புகளை மேம்படுத்துவதற்காக ஒதுக்குவது மிகவும் பயனாகும். இது உங்களுக்குள் ஆழ்ந்த தன்னம்பிக்கை மற்றும் நேர்மறை மாற்றங்களை உருவாக்கும். உங்கள் வாழ்க்கையை மேலும் வளமானதாக்கும். இன்று உங்கள் நாள் பரபரப்பும் சுறுசுறுப்பும் நிறைந்ததாக இருக்கும். ஆனா அதில் புதிய ஆற்றலும் உற்சாகமும் கலந்திருக்கும். இளம் வியாபாரிகளுக்கும் மாணவர்களுக்கும் இது தங்கள் படிப்பு, வேலை மற்றும் திறன்களில் முழு கவனத்தை செலுத்துவதற்கான சிறந்த நாள். ஏனெனில் ஒரே நேர்மறையான மனநிலை மற்றும் கடின உழைப்பு வெற்றியின் வாயிலை திறக்கும். வீட்டில் குடும்ப உறுப்பினர்களின் நடத்தை அல்லது செயல்களில் ஏதேனும் அதிருப்தி ஏற்பட்டால் உரையாடல் மற்றும் புரிதல் மூலம் சமநிலையை பெறுங்கள். சில நேரங்களில் நெருங்கியவர்கள் உங்கள் உணர்வுகளை கவனிக்காமல் இருக்கலாம். இது மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். பிறரின் எதிர்மறை நடத்தையை சிந்திக்காமல் உங்கள் பணிகள் மற்றும் பொறுப்புகளில் முழு கவனம் செலுத்துங்கள். எந்த சிரமம் அல்லது சவாலை சந்தித்தாலும் சரியான நேரத்திலே திருத்தங்கள் மற்றும் மாற்றங்கள் செய்வது உங்கள் முயற்சிகளை வீணாக்காமல் உங்களுக்கு பாதுகாப்பும் திருப்தியும் தரும். இன்று உங்களை உங்கள் நாள் எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் கையாளப்பட வேண்டியது முக்கியம். குறிப்பாக உங்கள் தனிப்பட்ட விஷயங்கள் மற்றும் ரகசியங்களை யாரிடமும் பகிர்வதில் சொத்து அல்லது நிதி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு காரியத்தையும் இன்றைக்கு அப்படியே முன்னேற்றுவதற்கு பதிலாக தள்ளி வைக்கவும். அவசியமான ஆவண வேலைகளை செய்யும் பொழுது ஒவ்வொரு ஆவணத்தையும் கும்குமாக பரிசோதித்து சரிபார்க்குங்கள். காதல் உறவுகளில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் உள்ள பிணைப்பை அறிவுடனும் மரியாதையுடனும் பேணுவது நன்மையாகும். வேலை அழுத்தம் மற்றும் சவால்கள் வந்தாலும் அதை நேர்மறை அனுபவமாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். மேலும் உறவை பற்றிய உணர்வுகள் தீவிரமாக இருந்தால் உங்கள் கவர்ச்சியையும் முயற்சிகளையும் சமநிலையுடன் வெளிப்படுத்துங்கள். இல்லையெனில் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதே சிறந்தது. பொருத்தமற்ற நபர்கள் அல்லது செயல்களில் உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். ஏனெனில் உங்கள் மனம் மற்றும் உள் சக்திகள் தான் உங்கள் உண்மையான இலக்குகளை அடைய உங்களை வழிநடத்தும் சக்தியாக செயல்படுகின்றன. இன்று உங்கள் நாள் உற்சாகம் மற்றும் எச்சரிக்கை என இரு தரப்பிலும் சுடர்கின்றது. காதல் அல்லது ஈர்ப்பை வெளிப்படுத்த புதிய, சுறுசுறுப்பான மற்றும் படைப்பாற்றல் மிக்க வழிகளைத் தேடுங்கள். இது உங்கள் உறவுகளுக்கு புதிய வண்ணமும் உயிரும் சேர்க்கும். பயணத்தின் போது பாதுகாப்பில் முழுமையான கவனம் செலுத்துவது அவசியம். நாளின் அனுபவங்கள் கலவையாக இருக்கும். சில வேளைகள் வெற்றியடையலாம், சிலவற்றில் சவால்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த இனிப்பு கசப்பான அனுபவங்களில் பொறுமையும் புத்திசாலித்தனமும் அவசியம். இன்னைக்கு திட்டமிடப்பட்ட வேலைகள் உடனடியாக முடிவடையாமலும் இருக்கலாம். ஆனால் எதிர்காலம் உங்கள் முன் புதிய வாய்ப்புகளையும் சாத்தியங்களை கொண்டு வரும். மற்றவர்களின் எதிர்மறை அல்லது தீமையான நடத்தையில் நேரத்தை வீணாக்குவதற்கு பதிலாக உங்கள் எண்ணங்கள் மற்றும் பார்வைகளை தெளிவுபடுத்துவது நன்மை தரும். புதிய வணிக முயற்சி அல்லது திட்டத்தை தொடங்க இது சாதகமான நாள். உங்கள் திறமை மற்றும் கடின உழைப்பில் முழு கவனம் செலுத்தினால் பலன் மறக்க முடியாததாக இருக்கும். வேலையில் எச்சரிக்கை மற்றும் விவேகத்துடன் செயல்படுவது, தவறுகளை தவிர்த்து முன்னேற்றத்தை பெறுவது நீண்ட கால வெற்றி மற்றும் பாதுகாப்பை உங்களுக்கு வழங்கும். இன்னைக்கு உங்கள் வேலை நிலையில் கலந்த அனுபவங்களை கொடுத்து வரும். ஆ சில வேலைகளில் திருப்தியும் மகிழ்ச்சியும் கிட்டும். மற்ற சில சவால்கள் மற்றும் சலிப்பான தருணங்களும் எதிர்பார்க்கப்படுகின்றன. உங்கள் வெற்றியும் முன்னேற்றமும் கடின உழைப்பு, புத்திசாலித்தனம் மற்றும் திட்டமிடலின் பலனாகும். அதனால் முக்கியமான வேலைகள் மற்றும் அதிகாரப்பூர்வ செயல்முறைகளில் மிகுந்த கவனம் செலுத்துவது அவசியம். ஏன்னால் அந்த சிறிய தவறும் பெரும் பிரச்சனையை உருவாக்கக்கூடும். பயணம் அல்லது வெளிப்புற பணிகளுக்காக செல்லும்போது முதலில் அலுவலகத்தில் நிலுவையில் உள்ள பணிகளை முடித்து விடுவது நன்மை தரும். வணிகத்தில் ஈடுபட்டவர்கள் புதிய திட்டங்களில் கவனம் செலுத்தி அனுபவம் உள்ளவர்களிடமிருந்து பயனுள்ள வழிகாட்டுதலை பெறுவர். அதே நேரத்தில் கூட்டாண்மை மற்றும் ஒத்துழைப்பு தொடர்பான முடிவுகள் உங்கள் லாபத்தை அதிகரிக்கும்.
வேலை திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவேற்ற ஒரு தெளிவான, உறுதியான திட்டத்தை உருவாக்குவது முக்கியம். ஆரோக்கியத்தின் பகுதியாக இன்னைக்கு சில புதிய தகவல்கள் கிடைக்கும். இது நீண்ட கால பிரச்சனைகளை புரிந்து தீர்க்க உதவும். மொத்தத்தில் கவனம், புத்திசாலித்தனம் மற்றும் திட்டமிடலின் சேர்க்கை உங்கள் வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் வெற்றியை உறுதி செய்யும். இன்றைக்கு உங்கள் நாள் கவனமும் ஒழுங்கும் முக்கியத்துவம் பெறும்போது உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக கட்டமைக்க இது சிறந்த நேரம். உடலும் மனதும் புதுப்பிக்க ஸ்பா, மென்மையான மசாஜ் அல்லது ஓய்வு முறைகள் செய்யும் பழக்கம் உங்களுக்கு மனசாந்தியையும் உடல் ஆரோக்கியத்தையும் தரும். உங்கள் திட்டங்கள், இலக்குகள் மற்றும் தினசரி பணிகளை வரிசைப்படுத்தி ஒழுங்கில் வைத்தால், இது வரும் நாட்களிலே நேரத்தை சிக்கல் இல்லாமல் பயன்படுத்த உதவும். முக்கியமான பிரச்சனைகள் அல்லது நிலுவை உரையாடல்களை அமைதியுடனும் தெளிவுடனும் கையாளலாம். வணிகம், உறவுகள் அல்லது குடும்பம் சார்ந்தவை எதுவாக இருந்தாலும் இது புரிதல் மற்றும் தெளிவை அதிகரிக்கும். மன அமைதியையும் ஆன்மீக சக்தியையும் மேம்படுத்த தியானம், பிரார்த்தனை அல்லது கோவிலுக்குச் செல்வது உதவும். இது நாள் முழுவதும் உங்கள் ஆற்றலை நிலையாகவும் நேர்மறையாகவும் வைத்திருக்கும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு பதிலாக பழைய முடிக்கப்படாத பணிகள், கோப்புகள், திட்டங்கள், வீட்டுப் பணிகள் போன்றவை முடித்து விடுதல் அதிக நன்மை தரும். இதன் மூலம் மன சுமை குறைந்து மன அழுத்தமும் சிறியதாகும். உங்கள் நாள் அமைதியுடனும் பயனுடனும் நிறைவடையும். இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, முக்கியமான பொருளாதார மற்றும் வீடு தொடர்பான முடிவுகளை காலை முதல் மதியம் வரை எடுக்கவும். ஏன் செய்ய வேண்டும்? சந்திரன் மதியம் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை கன்னியில் இருக்கிறாரு. இது பகுப்பாய்வு, திட்டமிடல் மற்றும் எச்சரிக்கையை அதிகரிக்கிறது. திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன். அதனால் மனம் நிலையாக இருக்கும் மற்றும் பொருளாதார முடிவுகள் அதிக தெளிவுடன் எடுக்கப்படுகின்றன. இன்னைக்கு எடுக்கப்படும் நிதி முடிவுகள் நீண்ட காலத்துக்கு நிலைத்தன்மையை தருகின்றன. இரண்டு, எந்த விதமான உரையாடல், சந்திப்பு அல்லது கூட்டாண்மை தொடர்பான வேலைகளை மாலைக்கு பிறகு செய்யவும். ஏன் செய்ய வேண்டும்? மாலை மூன்று மணி முப்பத்தைந்து நிமிடத்துக்கு பிறகு சந்திரன் துலாம் ராசிக்குள் நுழைகிறாரு. இது நல்லிணக்கம், ஒத்துழைப்பு மற்றும் உரையாடலை பலப்படுத்துகிறது. நீங்கள் வாடிக்கையாளர்களோட பேசுறீங்க அல்லது ஒரு புதிய ஒப்பந்தத்தை பற்றி பரிசீலிக்கிறீர்கள்னால் இந்த நேரம் குறிப்பா நன்மை பயக்கும். மூன்றாவது, மாலையில் நிதி திட்டம் அல்லது எதிர்கால உத்திகளை உருவாக்கவும். ஏன் செய்ய வேண்டும்? ஆயுஷ்மான் யோகம் நாள் முழுவதும் உள்ளது. இது நீண்டகால வளர்ச்சியை அளிக்கிறது. இரவு அமிர்த காலம் ஒன்பது மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் பதினொன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் மனத்தெளிவையும் சுப பலன்களையும் தருகிறது. இந்த நேரத்தில் உருவாக்கப்பட்ட நிதி திட்டம் எதிர்காலத்தில் வெற்றிக்கான வழியை திறக்கிறது. நான்காவது, உடல் நலம், மனம் மற்றும் வேலை வாழ்க்கை சமநிலையை மேம்படுத்தும் செயல்களை செய்யுங்கள். ஏன் செய்ய வேண்டும்?
திங்கட்கிழமை அமைதி, நீர் தத்துவம் மற்றும் மன சமநிலையுடன் தொடர்புடையது. இன்று உங்களை அமைதிப்படுத்த, தியானம் செய்ய அல்லது மனதை மையப்படுத்தும் செயல்களை செய்வது முடிவு எடுக்கும் திறன் மற்றும் செயல்திறன் இரண்டையும் அதிகரிக்கிறது. இது நிதி வேலைகளிலும் நன்மை பயக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? ஐந்து. காலை எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை எந்த நிதி பரிவர்த்தனையோ அல்லது தொடக்கத்தையோ செய்யாதீர்கள். ஐந்தாவது ஏன் செய்யக்கூடாது? இது ராகு காலம். இது குழப்பம், தவறான முடிவுகள் மற்றும் பரிவர்த்தனைகளில் தடைகளை உருவாக்குகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் கொடுப்பனவுகள் அல்லது முதலீடுகள் எதிர்பார்த்த முடிவுகளை தராது அல்லது தடைகளில் சிக்கிக் கொள்ளலாம். ஆறு. மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒன்று மணி பதினாறு நிமிடம் வரை மற்றும் இரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை புதிய வேலையை தொடங்க வேண்டாம். ஏன் செய்யக்கூடாது? இது துர்முகூர்த்தம். இது எந்த ஒரு தொடக்கத்திலும் நிச்சயமற்ற தன்மை, தாமதங்கள் மற்றும் இழப்புக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. குறிப்பாக நிதி தொடக்கங்கள் இந்த நேரத்தில் சாதகமற்றதாக கருதப்படுகிறது. ஏழு. உணர்ச்சிகளின் அடிப்படையில் செலவு செய்யாதீர்கள் அல்லது முடிவுகளை எடுக்காதீர்கள். ஏன் செய்யக்கூடாது? திரையோதசி திதியில் திடீர் செலவுகள் அதிகரிக்கும் போக்கு உள்ளது. மேலும் மதிய நேர குளிகை காலம் ஒரு மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை மன சமநிலையின்மை மற்றும் உடனடியாக முடிவெடுக்கும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் தேவையற்ற செலவு பின்னர் சுமையாக மாறக்கூடும். எட்டு. இன்னும் யாரையும் உடனடியாக நம்பி கடன் கொடுக்காதீர்கள் அல்லது பெரிய ஆபத்தை எடுக்காதீர்கள். ஏன் செய்யக்கூடாது? சுவாதி நட்சத்திரம். இது நாளின் பெரும்பகுதியில் செயலில் உள்ளது. காற்றைப் போல மாறும் ஆற்றலை கொண்டு வருகிறது. இது லாபத்தையும் கொடுக்கலாம், ஏமாற்றத்தையும் கொடுக்கலாம். இன்று அவசரப்பட்டு நம்பிக்கை வைப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே கடன் மற்றும் அதிக ஆபத்துள்ள நடவடிக்கைகளை தவிர்க்கவும். இன்று பதினேழு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நிதி ரீதியாக நாள் சமநிலையுடனும் திட்டமிட்ட முறையிலும் லாபகரமாக இருக்கலாம். காலையில் சந்திரன் கன்னி ராசியில் இருப்பதால் நிதி விஷயங்களில் பகுப்பாய்வு திறன் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் வரவு செலவு திட்டத்தை மதிப்பாய்வு செய்வது, கணக்குகளை சரிபார்ப்பது, ஆவணங்கள், வரி அல்லது வணிகம் தொடர்பான கோப்புகளை முடிப்பது அதிக நன்மை பயக்கும். அதே நேரத்தில் ராகு காலம், யமகண்டம் மற்றும் மத்திய நேர அசுப நேரங்களில் எந்த விதமான கட்டணம், பரிவர்த்தனை அல்லது புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும்.
ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு பிறகு ஆயுஷ்மான் யோகம் நீண்ட கால முதலீடுகளுக்கு ஒரு நல்ல அறிகுறியாகும். எனவே ஈண்டு செய்யப்படும் முதலீடு மெதுவாக நிலையான லாபத்தை தரக்கூடும். இருப்பினும் சந்திரன் ராசியை மாற்றுவதால் குறுகிய கால வர்த்தகத்தை தவிர்ப்பது நல்லது. மதியம் மூணு மணி முப்பத்து ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு சந்திரன் துலாம் ராசியில் பிரவேசிப்பாரு. இது கூட்டாண்மை, பேச்சுவார்த்தை, வாடிக்கையாளர் சந்திப்புகள் மற்றும் வணிக வளர்ச்சி தொடர்பான நடவடிக்கைகளை மாலை நேரங்களில் அதிக வெற்றிகரமாக மாற்றும். குறிப்பாக மதியம் ஆடம்பர அல்லது தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். ஏனெனில் திரையோதசி திதி மற்றும் மம் மதிய நேர அசுப யோகங்கள் திடீர் செலவுகளை அதிகரிக்கக்கூடும். சம்பளம் வாங்குபவர்களுக்கு இந்த நாள் நிலுவையில் உள்ள பணிகளை முடிப்பதற்கும், அறிக்கைகளை மேம்படுத்துவதற்கும், வேலை தொடர்பான தெளிவை அதிகரிப்பதற்கும் உகந்தது. அதே சமயம் வணிகர்களுக்கு மாலைக்கு பிறகு வாடிக்கையாளர்களிடமிருந்து சாதகமான முடிவுகள், நெட்வொர்க்கிங் வெற்றி மற்றும் சந்தைப்படுத்தல் அல்லது விளம்பர நடவடிக்கைகளில் முன்னேற்றம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. கடன் தொடர்பான விஷயங்களில் புதிய கடன் வாங்குவதை தவிர்க்கவும். ஆனால் பழைய கடனை திட்டமிடுவது சரியாக இருக்கும். இரவு அமிர்த காலம் ஒன்பது மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் முதல் பதினொன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கும், ஆன்லைன் வேலை செய்வதற்கும், நிதி உத்திகளை உருவாக்குவதற்கும் மிகவும் உகந்தது. ஒட்டுமொத்தமாக இன்றைய நாள் காலை பகுப்பாய்வு, மதியம் கட்டுப்பாடு மற்றும் மாலை விரிவாக்கத்தை குறிக்கிறது. மேலும் சரியான நேரத்துடன் எடுக்கப்பட்ட முடிவுகள் செல்வ வளர்ச்சிக்கான சிறிய ஆனால் பயனுள்ள முடிவுகளை தரும்.